அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் தீ நட்பு. பேதை பெருங்கெழீஇ நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். அறிவில்லாதவனை பெருமை பாராட்டி நட்புரிமை கொள்வதை விட அறிவுடையோரது பகைமையே பல நன்மைகளை கொடுக்கும். அறிவுடையவர்கள் பகைவரானாலும் தீமை செய்ய மாட்டார்கள் என்ற ஆறுமுகப் பெருமானே, சித்தத்தை நிலைநிறுத்தி குருவின் பாத கமலத்தில் குறையாத பக்தி வைத்தால் ஞானத்தை துரியமாக அடைவது உறுதி. புலனும் மனமும் ஒழுங்குபட்டால் காண்பது உள்ளத்தின் உள்ளே உலகத்தையாளும் குருவின் ஒளிமயமான உருவை. இதுகாலம் வரை நடமாடும் தெய்வமாக இருந்த எம் தெய்வமே, இனி படமாடும் தெய்வமாக இருந்து அருளாசி தந்திட வேண்டும். கதி வேறு இல்லை கந்தா அரங்கா எங்களுக்கு. எங்களது மதிகெட்ட மனதை அடக்கியாள உம்மை விட்டால் வேறு வழி ஏது எம் தந்தையே? எது பகை என்றும் நட்பென்றும் காண இயலவில்லை இக்கலியுகத்தில். காண்பதெல்லாம் மாயை, அறியாமையால் எதையும் அறிய முடியவில்லை. தாயில்லா பறவையின் சேய் பறவைகளாக தவிக்கின்றது மனது. நல்லதும் தீயதும் யாமறியோம் எம் தாயே. சமாதி நிலை அடைந்தவர்கள் தெய்வத்திற்கு நிகரானவர்கள். சமம் ஆதி சமாதி, அதாவது ஆதி பகவானுடன் சமமாகி விட்டார் என்பதையே சமாதி என்பார்கள். சொற்பதம் கடந்த எம் அப்பனே, அற்புதம் நிறைந்த எம் அரங்கனே. வாழ்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம், வாழ்க தொண்டர்கள். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.